மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் mohan yadav coimbatore, குறிப்பாக கோயம்புத்தூருக்கு வந்து கோவை, tirupur முதலாளிகளை சந்தித்து, மத்திய பிரதேசத்தில் வந்து நீங்கள் தொழில் தொடங்கினா tamilnadu ஐ விட இங்கே சிறப்பாக நீங்கள் தொழில் நடத்தலாம், அங்கே மின்சார கட்டணம் இதை விட குறைவு, பல்வேறு சலுகைகள் நாங்கள் தரப்போகிறோம், அதுலேயும் குறிப்பாக எஸ்சி எஸ்டி தொழிலாளர் தொழிலதிபர்களாக இருந்தால் அவங்களுக்கு நாற்பது சதவீதம் சப்சிடி சலுகைகள் தருவோம் என்றெல்லாம் இனிக்க இனிக்க வாக்குறுதிகளை கொடுத்து போயிருக்காரு. எங்களுக்கு வர்ற சந்தேகம் என்னென்னா, இவர் இங்கே வந்து அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? உள்ளூரில் இருக்கிற மக்கள், இங்கே tamilnadu டில் இருக்கக்கூடிய, tirupur இல் இருக்கக்கூடிய, கோவையில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் அத்தனை பேருமே பெரும்பாலும் எண்பது சதவீதம் மண்ணின் மைந்தர்கள். இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த விவசாயினுடைய ம த செல்வ புதல்வர்கள், இங்கே வளர்ந்தவங்க, தங்கள் உழைப்பால் இங்கே வளர்ந்து இன்றைக்கு பெரிய நிறுவனங்களை இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ம மத்திய பிரதேசத்தில் யாருமே இல்லையா? யாரும் வளரலையா? வளரலைன்னு என்ன காரணம்? அப்போ அங்கே என்ன தன்மை? அங்கே உள்ளூர் மக்கள் வளர முடியாத அளவுக்கு, தொழில் செய்ய முடியாத அளவுக்கு எது தடுக்குது என்பதை முதல்ல இங்கே இருக்கிற தொழிலா முதலாளிகள் சிந்திக்கணும். அடுத்து மின்சாரத்தை ஒரு காரணமாக காட்டுறாங்க. மின்சாரம் அங்கே தேவையே இல்லைங்கிற நிலையில் இருக்குது. இருக்கிற மின்சாரமும் இங்கே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா tamilnadoட tamilnadutiல் கடந்த கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து குடிசைகளுக்கு இலவச மின்சாரம், விவசாயத்துக்கு இலவச மின்சாரம். அதனால் இந்தியாவிலேயே உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu. எப்படி அதே நேரத்தில் மின்சாரத்தினுடைய தேவையும் அதிகமாக இருக்கிற மாநிலம் tamilnadu. அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் தான் மின் கட்டணத்தை உயர், அது ஒரு காரணம். ரெண்டாவது, மின் கட்டண உயர்வு காரணமே மத்திய அரசு கொண்டு வந்த உதவி திட்டம். அந்த உதவி திட்டத்தில் போட்டிருக்கிற நிபந்தனைகள், அதிமுக அடிமை ஆட்சியில் அவங்க போட்ட கையெழுத்தினால அந்த உதவி திட்டத்தில் வரக்கூடிய நிபந்தனைகள்லாம் ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின்சார கட்டணம் உயர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு மாநில அரசு தள்ளப்படுது. இப்படி தான் மின் கட்டணம் உயருது. ஆனால் அங்கே மின் கட்டணம் கம்மி அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி இங்கே இருக்கிற முதலாளிகளை அங்கே அழைப்பது என்பது நிச்சயமாக ஒரு ஏமாற்று வேலை. ஆனால் உண்மை அதல்ல. அவங்களா வந்து ஒவ்வொரு முதலாளி வீட்டுக்கும் கூட்டு போய் முதலமைச்சர் வர்றாரு, முதலமைச்சர் வர்றாரு, வாங்க வாங்கன்னு வீடு வீடாக போய் பிச்சை எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முதலாளி வீட்டுக்கு போய் அவங்க அந்த முதலாளி கடுமையாக உழைச்சி வந்தவர் வந்தவர். ஆனால் அப்படி பரிவு காட்டுற இப்போ வந்து வீடு வீடாக வர்றவங்க ஏன் இந்த பட்ஜெட்டில் இந்த திருப்பூருக்கு எந்த அறிவிப்பும் தரல. ஒட்டுமொத்த திருப்பூருக்கு கொடுத்துருந்தா இந்த tirupur முதலாளி அத்தனை பேருமே சிறப்பாக தொழில் செஞ்சிருக்க முடியுமில்ல, தொழில் வளர்ந்துருக்கும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த திருப்பூருக்கு எந்த அறிவிப்பும் செய்யாமல் அதோட இந்த நூல் விலையும் இந்த பருத்தி விலையும் உயர் இன்றைக்கு வரலாறு காண அளவுக்கு உயர்ந்து இங்கே தொழில் செய்ய முடியாத அளவுக்கு போனதுக்கு காரணமே பிஜேபி தான். அதோடு மட்டுமல்ல, கோவையில் பார்த்தீங்கன்னா கோவையில் எது இவங்க வந்து அடுத்து அங்கே போனால் பெரிய தொழில் வளம் பெருகும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டினால தான் ஒட்டுமொத்தமாக பாதிச்சிருக்கு. இங்கே தொழில் நடக்குது, ஜிஎஸ்டி கட்டுறாங்க, பாதிக்கிறாங்க. ஆனால் மத்திய பிரதேசத்தில் தொழிலும் இல்லை, கைத்தொழிலும் இல்லை, இங்கே குடிசை தொழிலாக நடக்குது. இங்கே பம்பு செட்டு, வெட் கிரைண்டரு இதெல்லாம் எப்படின்னா பூரா குடிசை தொழிலாக. குடிசை தொழிலாக வீடு வீடுக்கு. ஒரு தொழிற்சாலைனா பெரிய ஆயிரம் பேர் வேலை செய்யணும், பெரிய கட்டடம் இருக்கணும், பெரிய போர்டு இருக்கணும், சங்கு ஊதணும், அதுதான் தொழிற்சாலைங்கிறது இல்லை. ஒரு ஒவ்வொரு வீட்லையும் பெண்கள் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த உதிரி பாகங்களை வீடு வீடாக தயார் பண்ணுறாங்க. ஆனால் ஜிஎஸ்டின்னு போட்டாங்க பாருங்க, அன்னையிலிருந்து இவர்களால் தாக்கு பிடிக்க முடியல. தாக்கு பிடிக்க முடியாம தான் சிறுக சிறுக அந்த குடிசை தொழிலாக இருந்த லேத்தெல்லாம், குடிசையில் இருந்த லேத்தெல்லாம் காணாமல் போயிடுச்சு. சின்ன சின்ன தொழிலெல்லாம் காணாமல் போச்சு. அப்படித்தான் அது போனது இந்த மோடியினுடைய ஆட்சியில் தான், பிஜேபி ஆட்சியில் தான். அதை காப்பாற்றுறதுக்கு இது வரைக்கும் மோடி பிஜேபி இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. இதே நிதியமைச்சர் போன முறை இராணுவ மந்திரியாக இருந்தாங்க நிர்மலா சீதாராமன். அப்போ என்ன வந்து உறுதிமொழி கொடுத்தாங்கன்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கோவையில் இராணுவ தளவாட தொழிற்சாலைகள் அமைப்போம்னார். இராணுவ தளவாட தொழிற்சாலைங்கிறது பெரிய தொழிற்சாலை, பல லட்சம் கோடி முதலீடு செய்யக்கூடிய தொழிற்சாலை, பல லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், உபதொழில் கிடைக்கும். ஆனால் அந்த தொழிற்சாலை இவங்க ஜெயிச்சு வந்த உடனே கோயம்புத்தூருக்கு வரல, அது வேற உத்தரக்கோ மற்ற மாநிலத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி coach factory, railway coach factory கொண்டு வரதா உத்தரவாதம் கொடுத்தாங்க. மின்சார கட்டண உயர்வுங்கிறது மத்திய அரசு நெருக்கடியிலையும் ஏற்படுறது. ஆனால் மின் தட்டுப்பாடுங்கிறது பார்த்ததுண்டா? திமுக இந்த தடவை ஆட்சிக்கு வந்து மின் தட்டுப்பாடு என்பது கடுகளவும் கிடையாது. தொடர்ச்சியான மின்சார வந்துட்டு இருக்கு, எந்த தடையும் இல்லா, தடையில்லா மின்சாரம் கிடைக்குது, உற்பத்தி ஒரு பக்கம் நடக்குது இப்படி. ஆனால் அதே சமயத்தில் மேலே மேலே மின்சாரத்தை அதிகமாக உற்பத்தி பண்ணால் அதை குறைஞ்ச கட்டணத்துக்கு கொடுக்க முடியும். அதுக்கான திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி மறுக்குது. மாநில அரசுக்கு இப்போ வந்து அந்த மத்திய பிரதேச அமைச்சர் வந்து இங்கே வந்து முதலாளிகளை பார்த்து காலில் விழுந்து கெஞ்சறதுக்கு பதிலாக தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டங்களை நிறைவேற்றுங்கன்னு அவங்க பிரதமருக்கு அவர் சொல்லலாம்.
உண்மையிலே தமிழ்நாட்டு மேலே அக்கறை இருந்தால் அந்த திட்டங்கள் நிறைவேற்றினாலே தமிழ்நாட்டில் தொழில்கள் மிக சிறப்பாகவே இருக்கும். தொழில் நலிஞ்சு போன நலிஞ்சு போன நிலையிலையா ஜிஎஸ்டி ரெண்டாவது இடத்துல கட்டிட்டு இருக்கிறோம். நலிஞ்சு போயிருந்தா ஜிஎஸ்டி ரெண்டாவது இடத்துல கட்ட முடியுமா? ஏமாந்துடாதீங்க முதலாளிகளே, ஏமாந்துடாதீங்க. நீங்கள் உழைச்சி சம்பாதிப்பதை ஈஸியாக கொண்டு போக பார்க்குறாங்க. அங்கே நிலம் கம்மின்னா இது வரைக்கும் யாருமே இங்கே கூட ராமநாதபுரத்தில் நிலம் கம்மி தான். ஏன்னா எங்கள் தொழில் இல்லாதனால அந்த நிலம் கம்மி. மத்திய பிரதேசத்துலேருந்து வந்து இங்கே வந்து நீங்கள்லாம் எங்கள் மாநிலத்துக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த மாநிலம் அப்படி தொழிலுக்கு வளமான மாநிலம், எல்லா வகையிலையும் அங்கே தொழில் செய்யறதுக்கு வசதி வாய்ப்பான மாநிலம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் எத்தனை வடநாட்டு முதலாளிகள் இங்கே தொழில் பண்ணுறாங்க, திருப்பூரில் எத்தனை வடநாட்டு முதலாளிகள். ஏன் அவன்லாம் இங்கே வந்தான்? அங்கே இருந்திருக்கலாம்ல. அங்கே அவன் அந்த தொழிலை அங்கே அவன் செய்ய முடியல. மத்திய பிரதேசத்துக்கார எத்தனை பேர் கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் தொழில் செய்கிறான், வாங்க நாங்கள் காட்டுறோம். அவங்கள போய் முதல்ல அந்த யாதவு முதலமைச்சர் அவங்கள ஊருக்கு கூட்டிட்டு போகட்டும், நாங்களே வழி அனுப்பி வைக்கிறோம், தாராளமாக வழி அனுப்பி வைக்கிறோம், சப்சிடி நாங்கள் கொடுக்குறோம், அங்கே போய் தொழில் செய்யுங்களா அப்படின்னு நாங்கள் வேணா அங்கே சப்சிடி கொடுத்து உங்களை அனுப்பிச்சி வைக்கிறோம். பல தொழில் இப்போ தமிழ்நாட்டில் முதலாளிகள் கையில் இருந்து போய் இப்போ வடநாட்டு முதலாளி கையில் இருக்குது. அது ஏன்? இங்கே வளமாக இருந்ததுனால. இங்கே தண்ணி வசதி, கரண்ட்டு, தொழிலாளி, இங்கே ஸ்ட்ரைக் கிடையாது, இங்கே எல்லா வகையிலும் பாதுகாப்பு, எந்த விதமான மிரட்டல் கிடையாது. இங்கே ஏதோ லஞ்சம், ஊழல், அரசியல்வாதிகள் அதெல்லாம் போய் உண்மை அல்ல, அதை பரப்புறாங்க, போய் உண்மைக்கு மாறா பரப்புறாங்க. அப்படி அப்படி அது உண்மையாக இருந்தால் எந்த மொ வடநாட்டு முதலாளியாவது அப்படி இருந்தால் முதல்ல மிரட்டுறது வடநாட்டு முதலாளி தான் மிரட்ட முடியும். அவன் தான் பணிவான் பயந்துக்கிட்டு. அப்படி யாராவது எந்த வடநாட்டு முதலாளியாவது இது வரைக்கும் புகார் பண்ணியிருக்கானா? எந்த வடநாட்டு முதலாளியாவது மத்திய பிரதேச முதலமைச்சருக்கு தந்தி கொடுத்துருக்கானா, செய்தி அனுப்பிச்சிருக்கானா பாதுகாப்பு இல்லை அப்படின்னு? ஆனால் இங்கே பாதுகாப்பாக அவங்க தான் இருக்காங்க, தொழிலும் செய்கிறாங்க என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அந்த தொழிலையும் நான் நம்ம தொழில் நம்ம விட்டு கை போகிறது தான் நம்ம பாதிப்பே தவிர நம்ம மண்ணுனால, நம்ம அரசியல்வாதிகளால், நம்ம மக்களால் இங்கே எந்த தொழிலும் பாதிப்பு கிடையாது.